Thamburan Rishabanandha சுவாமிகள் மலேசியா வரும் தேதி ஜூன் பதினாறு முதல் இருபத்தி மூணு வரை. தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று சைபர் இரண்டு சைபர் நான்கு ஏழு ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar. பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அருமையான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை காலையில செவ்வாய் ஓரையில போய் முருகப்பெருமானை வழிபடுங்கள். ஏன்னா உங்களுடைய குழந்தைகளெல்லாம் பள்ளிக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ குழந்தைகள் பள்ளிக்கு செல்லும் பொழுது இப்போ இருந்தே நீங்கள் ரொம்ப அலர்ட்டாக இருப்பீங்க. எப்படி படிக்கணும், என்னெல்லாம் பிளான் பண்ணுறீங்க இல்லையா? இறைவனோடு சேர்ந்து திட்டமிடுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்கள், இறைவனை வணங்குவதற்கு சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக நல்லபடியாக நல்ல மார்க் வாங்குவாங்க. இறை அருள் இல்லாத உள்ளம் நிச்சயமாக நன்றாக வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. செவ்வாய்க்கிழமை அருமையான நாள். எனக்கு வந்து இந்த எதிரிகள் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு முப்பத்தி ஆறு தீபம் போடுங்க. முப்பத்தி ஆறு தீபம் போட்டு முப்பத்தி ஆறு முறை வலம் வாருங்கள். இதை வந்து செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் செய்வது சிறப்பு. ஆனால் மூணு டு நாலரை ராகு காலம் வரும். நீங்கள் வந்து உங்கள் ஊர் பக்கத்தில் கோயில் இருக்கு, கோயில் திறந்தா இருக்கும் அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்லை ராகு கேதுக்கள் கூட இந்த விளக்கை போடலாம். கோயில் திறந்திருந்தா முருகனுக்கு போட்டு முருகன் சன்னதியில் இருக்கிற ராகு கேதை கூட சுற்றி வரலாம், இல்லை நவகிரகத்தை கூட சுற்றி வரலாம் வாய்ப்பு இருந்தால். இல்லைன்னா நீங்கள் நாலரை மணிக்கு மேலே கோயில் திறந்ததுக்கு அப்புறம் மாலை நேரத்தில் போய் முருகனுக்கு முப்பத்தி ஆறு தீபம் போட்டு முப்பத்தி ஆறு முறை வலம் வாருங்கள். உங்கள் குழந்தைகள் நன்றாக படிப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு எதிரிகள், தொழில் போட்டியில் இருக்கும் கண் பார்வைகள், இந்த பிரச்சனைகள், இந்த சம்பந்தமில்லாத வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு காணாமல் போகும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்ப்போம். இரவு ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் வளர்பிறை பஞ்சமி, அதன் பின்பு வளர்பிறை சஷ்டி. நாள் முழுவதும் ஆயில்யம் நட்சத்திரம். மாலை ஆறு ஒன்பது வரைக்கும் வியாக்காதம் நாமயோகம் இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் புனர்பூசம், அவயோகி குரு. அதன் பின்பு ஹர்சனம் நாமயோகம் இருக்கிறது. ஹர்சனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திராடம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி. காலை ஆறு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் பவம் செவ்வாய், அதன் பின்பு இரவு ஏழு இருபத்தி ஆறு வரைக்கும் பாலவம் ராகு, அதன் பின்பு கௌளவ கரணம் சனி பகவான். பெங்களூரு மக்கள் நம்மை சிறப்பாக வரவேற்றிருக்கிறார்கள். பெங்களூரில் மகிழ்ச்சியாக நம்முடைய பயணம் போய் கொண்டிருக்கிறது. வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் பன்னிரெண்டு ராசி மண்டலங்களுக்கும் உண்டான செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். பெங்களூரிலிருந்து நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.